ஒரு வயசான ஒரு ஐயாவும் ஒரு அம்மாவும், அந்த ஐயா வந்துட்டு கிட்னி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இப்போ வீட்டோட இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களோட வீட்டை போகிறதுக்கு முன்னால் வந்து அவங்களோட கடையை தான் வந்து பார்க்க போகிறோம். அம்மா, கடைக்கு கடையில் என்ன இருக்குது?
மரவள்ளி பொரியல் போடுவோம், மிக்சர் போடுவோம், கெண்டீன் வேலை செய்வோம், ரோல் வடைகள், அப்படி எல்லா வேலையும் செய்வோம். ரெண்டு ரெண்டரை வருஷமாக எங்களால் அவர்கிட்ட சிலவே மிக கஷ்டம்.
ஐயா வணக்கம். இப்போ வீட்டை வேலைகள் எல்லாமே வந்து ஆகுதா?
இல்லை, நான் ஒரு வேலையும் இல்லை. இந்த கொடு குத்தும், இந்த கொடு வீங்கிடும், இந்த கை ஒன்று இயலாது.
ஐயா வந்துட்டு படுத்த படுக்கையில் இருக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் வந்து பண்ணீங்க? உங்களோட மனநிலைகள் எப்படி இருந்துச்சு?
என்ன இந்த கட்டத்துல இல்லை, நீங்க அந்த கட்டத்துல நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அப்ப எல்லாரும் சொல்லிட்டாங்க, கெண்டின் ஐயா எழும்ப மாட்டாரு தான் வந்துட்டு மரணப்படுக்க அவர் இன்றைக்கோ நாளைக்கோ.
திடீரென்னு வாழ்க்கையில் நடக்கிற ஒரு பிரச்சனையால நம்மளோட வாழ்வே வந்துட்டு அப்படி அடிபடும். ஸோ அதால தான் இவங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த ஒரு நிலைமை.
இந்த கட்டத்துல ஆனா ஒன்று தைரியம் இருந்தது, ஆண்டவர் படைச்சவர் ஒருவர் இருக்கும் வரைக்கும் நான் அவரை அப்படித்தான் பார்த்து கொண்டேன்.
எல்லாம் இருந்த கட்டத்துல எல்லாம் வந்துட்டு என்னென்ன உதவிகள்லாம் செய்தா உங்களுக்கு?
எல்லாம் கொடுக்க குளிப்பாட்டி எல்லாம் இங்கே.
நான் சொல்லுவேன், உனக்கு டொய்லெட் மட்டும்தான் கழுவல, மற்றபடி எல்லாம் செஞ்சிருக்கிறேன்னு கேளுங்க சொல்லுவேன். அப்புறம் தான் பேசுவேன்.
இவ்வளவு காலத்துக்கு வந்து சண்டைகள் அப்படி எல்லாம் ஒன்றும் போட்டதில்லை.
சண்டை தான் அவரை நான் பேசுவேன், அவர் என்ன பேசுவார். சண்டை ஒரு அடி போனா இன்ட்ரெஸ்ட் இல்லையே.
வணக்கம், இது தமிழ் தரணியில் ஆர்ஜே தமிழா. நான் உங்க ஆர்ஜே பிரகலாதன். ஓகே, இன்னைக்கு வந்து நாம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சியில் வந்துட்டு திருமுறிகண்டி பகுதியில் இருக்கிற வசந்த நகர் பகுதிக்கு தான். எதுக்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வளமையாக நம்ம உதவி செய்கிற மாதிரி ஒருத்தங்களுக்கான உதவி பண்ணுறதுக்காண்டி தான். ஒரு வயசான ஒரு ஐயாவும் ஒரு அம்மாவும், அந்த ஐயா வந்துட்டு கிட்னி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இப்போ வீட்டோட இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரமாக வந்து அவங்க இந்த கெண்டின் அதுகளை வந்து நடத்தி கொண்டு வந்தவங்களாம் இப்போ அதை மூடி இப்போ வீட்டோட ஒரு கடையை வந்து வச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து அந்த கடைக்கு போதிய அளவுக்கான அந்த ஒரு வசதிகள், அதாவது அந்த மூலப்பொருட் பொருட்களை வந்து வேண்டி போட்டு விற்பனை செய்யக்கூடிய மாதிரிக்கான உதவிகள் வந்து இப்போ எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அந்த ஒரு வாழ்வாதார உதவி வேண்டி நம்மக்கிட்ட வந்து உதவி கேட்டிருந்தாங்க. ஓகே, எடுத்த உடனே வந்து நம்ம அவங்கள்ட்ட ஒரு நிலவரங்கள் தெரியாமல் வந்து நம்ம ஒரு உதவிகளை பெரிய ஒரு உதவிகளை வந்து பண்ண முடியாது. ஸோ வந்து எதா எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம விசாரித்து தான் பண்ண முடியும். ஸோ அதுக்கமைய இப்போ வந்து அவங்களோட வீட்டை போய் நாங்கள் அதை விசாரித்து அவங்களுக்கான ஒரு உதவி வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம அங்கே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் அவங்களோட வீட்டை போகிறதுக்கு முன்னால் வந்து அவங்களோட கடையை தான் வந்து பார்க்க போகிறோம். அம்மா, கடைக்கு கடையில் என்ன இருக்குது?
கடையில சோப் ஐட்டம் இருக்கு, சீனி இருக்கு,
ம்
அரிசி இருக்கு, தேயிலை வைக்கிறோம், அதான் வைக்கிறோம்.
ஆஹா, அவ்வளோதான் இருக்கு.
மற்றது பிஸ்கெட் ஐட்டம் இருக்கு.
என்னோட சொன்னால் வெயிலுக்கு எங்களோட பிள்ளைகள்லாம் வந்து கருத்து போகிறானே, அவங்களுக்கு போடுற ஃபேர் லெவலுக்கு க்ரீம் தானே வேணும். இப்போ
வேற லெவல் எல்லாம் விற்கல வச்சு வசதி வாய்ப்பு வந்தா
வசதியாக. Right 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 okay. இப்போ இவ்வளோதான் கடையில் இருக்குது.
ஆ மற்றது சோடா ஐட்டம் அப்படி வருவாங்கல்ல, அது அப்படியே எங்களால் எந்த
ம் ஆ சோடா அதில் அப்படி என்ன? ம் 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 ரைட். இப்போ நம்ம வேண்டக்கூடிய மாதிரி குளிர்பானங்களும் இல்லையாண்டா. சோடாவும் இப்போ குடிக்கல, அது தெரியும் அல்சரால் இப்போ வந்து கடும் பிரச்சனை.
ஓ கடை
அப்போ இந்த இந்த ஜூஸ் அப்படியானதுல ஒன்றும் எடுத்து போகிற இல்லையா நீங்கள்? மில்க்
ஜூஸும் இருக்குது, இருபது ரூபா ஜூஸ் இருக்குது, நூற்றி இருபது ரூபா பால் ஜூஸ் வச்சிருக்கோம்.
ஆ பால் ஜூஸ் இருக்கா? இங்கே எடுங்க பாப்போம், அதை பார்ப்போம்.
முந்தியெல்லாம் கணக்க வேண்டுவோம் ஐயா. இப்போ ஒரு பத்து பத்து பேக்கெட்
அதில் ஒன்று தாங்க, ஒன்று தாங்க, நான் மட்டும் தான் குடிக்கிறேன், மற்ற ஒருத்தரும் குடிக்கிறதில்ல இங்கே.
பத்து பேக்கெட் வண்டி போடுவோம்.
ஆஹா, மற்ற ஒருத்தரும் குடிக்கிறதில்ல. ரைட். இது எப்படி கொடுத்துட்டு பட்டிட்டோ இது என்ன கத்திரிக்கோள் இல்லையா?
ஒரு பத்து
ஆ
முந்தி வாழ்ந்து நல்ல உஷாரான பலனானது வரும். இப்போ துடைக்கல நொழு நொழு இருக்கும்.
ம் ம்
நிறைய கை வேலைகள் செய்வோம், மரவள்ளி பொரியல் போடுவோம், மிக்சர் போடுவோம், கெண்டின் வேலை செய்வோம், ரோல் வடைகள், அப்படி எல்லா வேலையும் செய்வோம்.
ம் ம் ம்
ரெண்டு ரெண்டரை வருஷமாக எங்களால் அவர்கிட்ட சிலவே மிக கஷ்டம். அப்போ அதனால பிள்ளைகள்ட்ட இருந்து எந்த உதவி எதிர்பார்ப்பு இல்லை, பிள்ளைகள் எதுவும் உதவி செய்யறதுக்கும் இல்லை.
ம்
மூத்தவளுக்கு மனுஷன் இல்லை, அவள் அப்படி. ரெண்டாவது புள்ள அப்படி, அதே இல்லாத ஒன்பது வயது புள்ள ஒரு பொம்பளை புள்ளைய தூக்கி காவுறேன்னு அவங்கள்ட்ட உதவி பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்க இல்லாதில்ல, ஆம்பளை பிள்ளைகிட்ட தான் கேட்கலாம்.
ம்
ஆம்பளை புள்ளைய எங்களை கைவிரி கேட்கல, நாங்கள் என்னென்ன ஆட்ட போய் கேட்கறது. எங்களோட ஜே சேர்ச்சால பிள்ளைகள் ஜோன்மணி நல்ல அவர் நல்ல உதவி.
அது சரி, அப்படி அவங்களும் சரி. ஓகே.
மற்றது ஹாஸ்பிட்டல் போகிறாண்டால் பிள்ளைகள் எங்களோட ஜெபத்துக்கு வார பிள்ளைகள் எங்களுக்கு நல்ல ஊக்குவிப்பு.
ம்
அதனால தான் ஆண்டவரால தான் நாங்கள் இன்றைக்கி இந்த நிலைமையில இருக்கணும்னா இந்த ஆண்டவருடைய தயவு தான் எங்களுக்கு.
ஓகே. இப்போ என்ன சொன்னா, கடைக்கு ஏதாச்சும் சாமான் மாட்டிட்டு உங்கள்கிட்ட நிலவரத்தை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி தான் வந்தது.
ஓ கடையில் எங்களால் இயன்றது உண்டு.
ரைட்டு.
ஏன்ப்பா நான் மூடையா தும்பிக்கையான்னு சொன்னால் இன்றைக்கு நம்பிக்கை உண்டு சென்னையில். அப்போ அவங்க தான் எங்களுக்கு இப்பையும் எனக்கு ஐம்பதினாயிரம் நாற்பதினாயிரம் முப்பதினாயிரம் போட்டுட்டு போவாங்க, சாமானை போட்டுட்டு போவாங்க.
ஆ
இந்த கிழமை இருபதினாயிரத்துக்கு போட்டு போனாங்க, நான் தான் கூட எடுக்க இல்லை.
ம்
போட்டுட்டு போவாங்க. கிழமையில நான் சேமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கொடுப்பேன்.
ம் அப்போ அப்போ என்ன சொன்னால் அந்த கொண்டு வரவங்க எல்லா சாமானும் கொண்டு வரவங்களா அப்படியா?
அவங்கள்ட்ட பிஸ்கெட் ஐட்டம் இல்லையா, பிஸ்கெட் வந்து ஸ்ரீ விநாயகர்னு சொல்லி ஒரு தம்பி வருவார்.
ம்
அவரும் இப்படிதான்.
ம்
என்னடா நான் இப்போ என்னடா இப்போ ஒரு நான் யுத்தம் முடிஞ்சு வந்த காலத்துல இருந்து கடை செய்கிறேன்.
ம்
இப்போ அதனால எங்களுக்கு அவங்களோட நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கு. அதனால இப்போ இந்த சாமா வேண்டிட்டு இவ்வளோ கணக்குன்னு சொன்னால் அடுத்த கிழமை தாரேன்னு சொன்னால் போயிடுவாங்க. அப்படி கிழமை கிழமை நான் சேமிச்சு தான் கொடுக்குறது.
ஓகே அம்மா, ஓகே. நாங்க ஜூஸ் காசு. ரைட்.
நூற்றி இருபது ரூபாப்ப.
சரிங்களா?
சரிங்களா? ஓகே, வந்ததுக்கு ஜூஸ் ஒன்று குடிச்சாச்சு. உண்மையில் வந்த விளக்கம் வந்து கடையை பார்க்கறதுக்காகன்ற தாண்டி அவங்க கேட்ட அந்த வாழ்வாரம் வந்து அந்த கடையை வந்துட்டு ஏதோ வச்சுக்கொண்டு மெயின்டைன் பண்ணுறதுக்கான உதவி தான். ஸோ அதை நான் அப்படியே வளவுக்குள்ளால போய் அவங்க நிலைமைகளை வந்து முழுசாக அந்த காட்டுறேன் பாருங்க. கேட்டெல்லாம் நல்லா தானே வந்து பெருசாக வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து வெளி தோற்றங்களை பார்த்து உள்ள என்ன ஏதுன்னு சொல்லி சரியாக வந்து விசாரிக்கிறது இல்லை. நாங்கள் கூட அப்படி பார்த்துட்டு நம்ம வீடு அதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் பார்த்தோம். ஆனால் எல்லாம் வந்து நிறுவனங்களால் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே ஐயா வணக்கம். எப்படி சார்? ம் பேச மாட்டாரா சத்தமா?
அல்ல
அவருக்கு இந்த வருத்தம் வந்தாரு வாய் கொள்மணி மாதிரி
பாட்டு அந்த பைசையை கதைக்கல
சத்தமாக கேட்கல. அது சாப்பிட்டீங்களா காலையில்?
கால் சாப்பிட்டு
என்ன சாப்பாடு?
இடியப்பம்.
இடியப்பம் சாப்பிடு. அம்மா செஞ்சு தரது இல்லை கடையில் ஒன்று?
அம்மா எழுதி விட்ட வெளியே.
ஆ செஞ்சு தரது. Right right right. அப்போ அவங்க பார்த்து கொள்கிறாங்க எல்லாம். ஓகே, அவங்க தான் பார்க்குறது.
அம்மா தான் பார்க்குறா.
நீங்கள் அம்மா தானே சொல்கிறது? அம்மாண்டு தான் நீங்கள் சொல்கிறது. Right right. அப்போ இப்போ வீட்டை வேலைகள் எல்லாமே வந்து ஆகுதா?
இல்லை, நான் இப்போ ஒரு வேலையும் இல்லை செய்ய.
ம்
இந்த முள்ளந்தட்டில் நீர் எடுத்த போல ஒன்று செய்யலை.
ஆஹா ம் அப்போ இப்போ இப்போ ஒரு வேலைகளும் உங்களால் செய்யலாது.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வேலை செய்யலை.
என்ன செய்யும்?
ஒரு வேலை
அப்படி மண்பட்டியெல்லாம் பிடிச்சி புல் என்ன சறுக்குன்னா என்ன செய்யும்?
இந்த நெஞ்சு வீங்கும், இந்த ஒரு சைடு நெஞ்சு அப்படியே வீங்கிரும், இந்த கை நோவும்.
ஆஹா ம் ம்
மற்றது முள்ளந்தட்டில் நீர் எடுத்தால் ஒரே கொதி வலி, இரவிடாமல் நித்திர கொள்ள இயலாது.
ம் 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 அப்படி சாப்பாடு வந்து என்னென்ன சாப்பாடெல்லாம்
சாப்பிட வந்து மெல்லிய சாப்பாடும் சாப்பிடலாம், அது இறுக்கமான சாப்பாடு சாப்பிட இயலாது.
சாப்பிடலாம்? இப்போ கடைசியாக இப்போ இது கிளினிக் போயிருந்தீங்க?
எத்தனை இப்போ
ஆ ரெண்டாம் தேதி.
ஆ.
ஓகே. அப்படியே வளம் வந்து பார்த்தீங்கன்னா வளவெல்லாம் வந்து நல்லா நீட்டாக தான் இருக்குது. அம்மா மோர் கொச்சிக்காவை என்னைய வந்து காய போட்டிருக்காங்க போல இருக்கு. ஆ மோர் கொச்சி காய போட்டிருக்காங்க. அங்கால கொஞ்சம் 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 நிலத்தை வந்து பயன்படுத்தி கொள்கிறவங்கள வந்து வாழாதிகள் வந்து மையர் எல்லாம் நோம்பெல்லாம் வந்து அவங்களோட பாட்டுக்கு வந்து கொஞ்சம் செய்து கொள்றதான். இது என்னம்மா இதுக்குள்ள இந்த
எதுப்பா இது பூ கண்டு ஒன்று கொண்டாந்தது, அது ஒரு ஆசையா இருந்தது. நான் அநேகமாக குரோட்டனெல்லாம் வச்சு எடுக்கிறேன்னா ஆ ஓ அப்படி வந்து ஒன்று கொண்டாந்தேன்னு அதுல இருந்து உங்களை வளம் வந்தாங்க.
ஆ அதால சும்மா இதுக்கு வளர்க்குறதுக்காக சும்மா நட்டது அப்படியே குட்டி போட்டு போட்டு.
சுட்டி போட்டு
ரைட். இது வந்துட்டு அந்த ஆத்துக்களுக்குள்ள இருக்கிற தண்ணிக்குள்ள இருக்கிற அந்த சலமினியா அப்படின்னு சொல்றோம் அது.
அப்பாய செடி என்று சொல்லுவாங்க.
அப்படியா? எங்களோட பக்கம் வந்து சலமினியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது இருக்கு.
ஆ
அடுத்து வந்து வெங்காய தாமரையும் இருக்குது அந்த.
ஆ வெங்காயத்தை மறந்த பாருங்க, அது வாங்கி அது வேண்டிய அந்த வச்சனையே அந்த அப்பாவுக்கு பிறகு எங்களை காணியில நிறைய குரோட்டன்கள் அது இதுல எல்லாரும் வந்து வெட்டி கொண்டு போவாங்க.
ஆஹா ஆ
என்ன பயிரண்டாலும் நான் வெளியில வாங்க மாட்டேன், எங்களால செய்வேன்.
ம் ஆ
அப்படி வச்சுட்டு எதை கண்டாலும் நான் ஆசையா அதை வாங்கி, மனுஷனுக்கு ஆகாரம் குறைஞ்சாலும் இதுக்குத்தானே இப்ப மனசுக்கு திருப்தி சந்தோஷம்.
ம் ரைட். திருப்தி உண்மை உண்மை. அதான் உங்கள் அளவெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது.
செய்வோம்
அப்போ எப்போ பார்த்தாலும் வெளியாக்குவீங்க போல இருக்கு.
செய்வோம்.
இதே ஈக்கிள் இதுதான் இந்த
இதுவும் கிழிச்சு வைப்போம் ஐயா. கிழிச்சு விளக்கமாறு அடிக்கிறவங்களுக்கு கொடுப்போம். ஒரு கிலோ எழுபது ரூபா.
ஆ நீங்கள் அடிச்சு கொடுக்குற நீங்களா?
இல்லை இல்லை இல்லை, விளக்கமாறு இந்த ஈக்கில் கிழிச்சு கொடுப்போம்.
ஆ ஈக்கிள் கிழிச்சு கொடுக்குறது இது எப்படி கொடுக்குற நீங்கள்?
நாங்கள் இழிச்சு கொடுப்போம்.
கணக்குண்டா இந்த இந்த ஒரு கட்டு எப்படி எடுக்கிற நீங்கள்?
கிலோ கணக்கு நாலு கிலோ அஞ்சு கிலோ நிறுத்து கொடுப்போம்.
நான் நெருக்கிறேன் நீங்களா?
இப்போ அன்னைக்கெல்லாம் இருபது கிலோ கொடுத்தோம்.
அடுத்த கொடுக்கு இப்போ இன்றைக்கா போன கிழமை.
இல்லை போன கிலோ.
ஆ இப்போ இது இந்த தென்னை மட்டும் உங்களோட விட்ட விழுற
ஓ, எங்கட மரங்கள்ல இப்படி விழுகிறதெல்லாம் சேமிச்சு
சரி செஞ்சு கொடுக்குறது. இப்போ இதுவும் நீங்கள் தான் செய்கிறது.
நான் செய்வோம்
ஓகே. அப்போ தெரியாத தொழில்னு சொல்லி ஒன்றும் இல்லை போல இருக்கு.
ஐயா. நாங்கள் அதான் சொல்கிறேன், கேன்டீன் கேன்டீன்னா காலையில் எழும்பி அப்பாவும் நானும் ரெண்டு பேருமா எழும்பி கொத்து கொத்து போட மாட்டோம்.
ஆ ம் ம்
கொத்து யாரும் ஆர்டர் வந்தால் கொத்து போட்டு கொடுப்போம்.
ம்
பலகாரம் போடுவோம், மிதிவெடி போடுவோம், ரோல்ஸ் போடுவோம், வடை போடுவோம், ரின்ஸுகள் செய்து கொடுப்போம்.
ம் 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 ம்
அப்படி எங்கட கை மரவள்ளி பொரியல் பொரித்து இங்கே இருந்து ரெண்டு வருஷத்துக்கு முதல் நாங்கள் கடைகளுக்கு பரந்தன் குஞ்சு பரந்தன் வரைக்கும் போடுவோம், பேக்கெட் போடுவோம்.
ம் நீங்கள் கொடுக்க. ஆஹா ஆ
அப்படிங்க யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க.
சொல்ல.
நாங்கள் எங்களால் எங்கட முயற்சி தான்.
ம் ம்
கோழி வளர்த்தோம். இப்போ அப்போ ரெண்டு வருஷம் வந்து இவரோட திரியிறதுக்கே எனக்கு கடையில் சில நேரங்களில் கிழமை கணக்கில் கடை பூட்டிடுவோம்.
ம் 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 ஆ
போகலாது, வேற விட்டுட்டு போகலாது, வேற கூட்டிக்கிட்டு போகணும். தெல்லிப்பழெல்லாம் அங்கே போய் வரணும் இல்லை. அதனால போய் மறந்தேத்துறேன்னா ஒரு நாள் நிற்கணும், நின்று மறந்தேத்தைக்கல ஒரு ஆள் உதவிக்கு வேணும். நான் தான் போய் நிற்பேன்.
ஓகே. அப்போ திடீரென்னு வாழ்க்கையில் நடக்கிற ஒரு பிரச்சனையால நம்மளோட வாழ்வே வந்துட்டு அப்படி அடிபடும். ஸோ அதால தான் இவங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த ஒரு நிலைமை. ஓகே, இருந்தே வந்து எல்லா விஷயங்களையும் டீட்டெயில் நம்ம பேசுவோம். சரிங்கம்மா, இப்போ வந்து நாங்கள் இப்படியான உதவிகள் செய்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு ஜோன் பண்ணி உதாரணம் கண்டிப்பாக.
ஆ
நான் அதை விட நானும் ஒரு ஐயா, ஒரு வயது போன ஐயா அவரோட இதற்கு ரெண்டு மூணு தரம் ட்ரை பண்ணியிருக்கிறேன்.
ம் ஆஹா
அப்போ முன் வீட்டு தங்கச்சி அவங்க எங்களோட நிலவட்டம் பார்த்துட்டு அவங்களும் கதைச்சிருக்காங்களா.
ம் ம் ம்
நான் அவங்கள அப்படி இதாண்டா இல்லை, அவங்களுக்கு அந்த நம்பர் கிடைக்கல போல இருக்கு.
ம்
தம்பி எனக்கு நிறைய உதவிகள் செய்திருக்காங்க, ஹாஸ்பிட்டல் உதவிகள் எங்களை அதிகமாக வந்து பார்ப்பாங்க.
ம் ம்
அதே மாதிரி எங்களோட பாஸ்டர் வந்து பார்த்துருக்கிறார்.
ம் ம்
எங்கட அவங்களோட ஊக்குவிப்புல தான் இன்றைக்கு நாங்கள்
ஓகேம்மா, கண்களை காந்திங்கோ. அப்போ இப்போ இந்த ரெண்டரை வருஷத்துக்கு முதல்ல வந்து உங்களோட இதெல்லாம் ஓகேவா இருந்தது?
நல்ல தொழிலப்பா.
ம்
அவங்கள எல்லா தொழிலும் செய்யலாம். அப்பாவை பதினெட்டு நாள் சாப்பாடே இல்லை, தண்ணி வண்ணி ஒன்றும் இல்லை, ஆகாரம் இல்லை.
ம்
ஆனால் ஆண்டவர்கிட்ட தான் நாங்கள் பொருத்தனை வச்சுருந்தோம். ஆண்டவரே எங்களுக்கு தெரியாது, பதினெட்டு நாளும் சும்மா தண்ணி அரிசி பொரிச்சு தண்ணி தான்.
ம்
அப்போ இங்கே எல்லாரும் சொல்லிட்டாங்க, கெண்டின் ஐயா எழும்ப மாட்டாருங்களா தான் வந்துட்டு மரணப்படுக்க அவர் இன்றைக்கோ நாளைக்கோ.
ம் ம் ம்.
ஆனால் அந்த ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோமா.
உங்களுக்கு திருமணமாகி இப்போ எத்தனை வருஷம்?
நான் எண்பதாம் ஆண்டு எண்பத்தோராம் ஆண்டு திருமணம்.
எண்பத்தி ஓராம் ஆண்டு. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு அஞ்சு பிள்ளைகள்.
ஆஹா.
திலீபன் உண்ணாவிரதம் செத்தவர். அந்த நேரம் ஒரு மகன், அது ஒரு சும்மா இருந்த வாக்கில் அவரும் இப்படித்தான் காய்ச்சல் வந்து அவரை பழையில பழையில புலோப்பல தெளி அந்த மணல் காடு அரத்தியம்மன் கோயில் அங்கே செத்தது.
ஆ. ம். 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 ஆஹா. ஏன்னா அந்த நோயாளி இருந்து.
அதுக்கு நோயாளி செத்தது. மற்றது மற்ற மகன் மூத்தவள் கீதா அவ இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் மனுஷன் இல்லை, திருமணம் பண்ணி அவங்களுக்கு மகன் ரெண்டு பிள்ளைகள்.
ஆ, திருமணம் பண்ணி ஆ.
மற்றது மற்ற மகளுக்கு ரெண்டாவது மகள், மூன்றாவது மகள் அவள்.
ம்.
மூத்தது கீதா, ரெண்டாவது செத்தவர், மூன்றாவது ஏழாத புள்ள புனிதான்னு சொல்லி அவங்களுக்கு ரெண்டு மூன்று பிள்ளைகள்.
ஆ. ஆ. புள்ள. ஆ.
ஒரு புள்ள ஒன்பது வயது. அவங்களே இயலாது, அவங்கள நாங்கள் குறை சொல்லவும் மேலாது.
ம். ம்.
அவங்களோட சில அந்த பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு பம்பஸ் வேண்டணும், சோறெல்லாம் கா தீத்துறதுன்னா சரியான கஷ்டம்.
ஆஹா. சரி.
சோறெல்லாம் படிவான புள்ள, சோறெல்லாம் தீத்த இயலாது, நடக்கவும் செய்யாது, வாயும் பேசாது, போட்டா போட்டாதான்.
ம். ம். ஆஹா.
இருத்துனாலும் அப்படியே கீழே எல்லாம் காலெல்லாம் பின்னி ஆப்ரேஷனும் செய்தது. இப்போ போன வருஷம் செய்தாலும் இந்த மொழியை மாற்றி போட்டுட்டாங்க.
ஆ. ம்.
நடக்க கொள்ள ஒன்றுமே இயலாது. இன்று வரைக்குமே அவங்கள்தான் தூக்கி பறிச்சு பார்க்க அவங்கள்ட்ட போயிட்டு நாங்கள் உதவி கேட்கலுமா, அது பொம்பளை பிள்ளை இயலாது.
ம். கேட்கல. ம்.
மகனுக்கு ரெண்டு பிள்ளைகள்.
ம்.
வருவார் வருவார் அப்படி வந்து சிஎஸ்டி வேலை அப்படி வந்து பார்த்து கொண்டு இப்போ ரெண்டு ஒரு கிழமையாச்சுது இந்த பக்கம் வரை இல்லை, இப்படி வந்து பார்த்து கொண்டு போவார்.
ம். ம். ஆ.
அவ்வளோதான்.
அப்ப இப்ப பிள்ளைகள் இப்ப உங்களுக்கு மாசம் மாசம் செலவு அப்படி எதாச்சும்?
அப்போ சிலவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் உண்டு. என்ன நடக்குதுண்டா கிவார் காசு போட்டிருக்கு, ஆ அதில் ஒரு நாலாயிரம் கிடைக்கும்.
ம். ஓகேவா? ஆ. ம்.
மற்றது இவருக்கு நோயாளி காசு உண்டு ஒரு ஐயாயிரம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
கொடுக்குறாங்க. அப்ப இப்ப இப்ப எங்கள்கிட்ட வந்து உதவி கேட்குற மாதிரி வேற யாருக்கிட்டாச்சும் உதவி கேட்டிருக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் யார்கிட்டையும் கேட்டதில்லை.
கேட்கல.
என்னென்னா அப்படி ஒரு இல்லைங்க தொழில் தெரியும் ஐயா.
கேட்கல.
இப்பயும் எனக்கு தொழில் செய்வேன். நான் மரவள்ளி கிழங்கு எல்லாம் சீவனமுண்டா, இருபது கிலோ எடுத்தோம்டா மலை மலான்னு சீவுவோம்.
ம். ம். ம்.
சீவி இவருக்கு இந்த அடுப்படி கொஞ்சம் இப்போ செயல்பட இயலாது, செயல்பட்டு புகை கொண்டு செய்ய இயலாது, புகையல் படக்கூடாது.
ஆ, அந்த நெருப்பால கிட்னி பிரச்சனை. ம்.
அதனால ஒரு சில ஒத்தாசை நிற்பார். ஆனால் நான் பொறிப்பேன், பொறிச்சு அதெல்லாம்
ஆஹா. பறிச்சது. அப்ப இப்ப நாங்க இந்த வீடியோ எடுக்கிறதுல வந்து உங்களோட பிள்ளைகளை யாராச்சும் ஏதாச்சும் பேச மாட்டாங்க?
யாரும் கேட்கக்கூடிய கட்டம் இல்லை தானே. இப்போ எங்களை போனாப்ப நாங்கள் காலையில எங்களோட மூத்தவள் மகள் மருமகனும் அப்படித்தான் இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் எதுவும் பண்ணா என்னன்னா எங்களுக்கு நிறைய செலவு.
ம்.
அங்கே போயெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள் தங்கையில் அவங்க ஏதோ அவங்களுக்கு கையில கிடைக்கிற ஒரு சிறிய பணத்தை தருவாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த இன்றைக்கெல்லாம் மரக்கறியா ஒன்றுமே சமையலுக்கு இல்லை. மகள் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மரக்கறி வேண்டியான்னு தந்தார்.
ம். ம்.
இப்போ காலையில பேச இன்றைக்கு பின்னேரம் சமைச்சேன்னா அடுத்த நாள் பின்னேரம் சமைப்போம், மதியம் அந்த சாப்பாட்டை சாப்பிடுவோம்.
ம். ம்.
சாப்பிட்டுட்டு அந்த அதால மற்ற வேலைகளை செய்து
செய்து கொள்ளும். இப்ப இந்த வீடெல்லாம் வந்து எத்தனை ஆண்டு கட்டுனது?
அதில் போட்டுருக்கப்பா. ரெண்டாயிரத்தி இந்த யுத்தம் முடிஞ்சு வந்து இப்போ பதினஞ்சு வருஷம் எல்லாம்.
ஆ. ஆ.
அப்போ ஒரு நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வருஷம் கொண்டா ஒரு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படி கட்டி கொடுத்த வீடா இருக்குங்க. டேட் போட்டு கிடக்குதுல.
ஆமாம்.
ம்
எந்த நிறுவனத்தால் கட்டணும் உங்களுக்கு?
ஜுனிசெப்பா ஜுனிசெப் பாப்பா
யுனிசெஃப். ஆ.
அவங்க கட்டி
இப்போ ஆரம்ப காலத்துல உங்களோட கணவர் வந்து திருமணம் ஆனதுல இருந்து உங்களை உங்களோட பிள்ளைகள்லாம் வந்து எப்படி பார்த்து கொண்டார்?
நல்லா எல்லாத்தையும் நல்லா பார்த்து கொண்டாங்க, நல்லா பார்த்து கொண்டாங்க. நாங்கள் எங்களை வெளியில வேலைகளுக்கு எதுவும் போறல. எங்களுக்கு நிறைய கைத்தொழில் தெரியுன்றபடியால இதே தான் எங்களோட தொழில்.
தோழி. இப்போ உங்களோட காதல் திருமணமா இல்லைன்னு சொன்னா வீட்டால பார்த்து?
எனக்கு வர தெரியாது.
ஆ, அவ எப்படி உங்களோட திருமணம்?
பேசி கட்டி வச்சோம்.
வீட்டால வீட்டால பேசி கட்டினதும் வந்து எப்படி திருமணமாகி புதுசுல வந்து ஓகேவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொண்டு?
உம் அதனால தானே இப்ப இன்னைக்கு நாற்பத்தி மகள் எண்பத்தோராம் ஆண்டு பிறந்தவள். இது வரைக்கும் எனக்கு அறுபத்தொரு வயது.
ஆ, உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அறுபத்தி மூன்று இப்போ அறுபத்தொரு வயசு.
அறுபத்தி ஒரு வயசு. மூன்று.
அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு.
ஆஹா, ரைட், ஓகே. இப்போ இந்த ஒரு இவ்வளவு காலத்துக்கு வந்து சண்டைகள் அப்படி எல்லாம் ஒன்றும் போட்டதில்ல?
சண்டை வருந்தான் அவரை நான் பேசுவேன், அவர் என்ன பேசுவார்.
ஆ,
சண்டை ஒரு அடி போனா இன்ட்ரெஸ்ட் இல்லையே.
அது
ஆஹ் சண்டை வரத்தானே வேணும், வீடுன்னா சண்டை வரணும்.
ஆ, ம்
அது ஆள் ஆளும் புரிஞ்சு கொண்டு போயிடும்.
ம் இருக்கிறீங்க.
ம்
ஆனா பிள்ளைகள் அந்த ஒரு ஒரு இடங்கள்ல இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம கூட மாட அப்படி இருக்கீங்க.
பார்த்து கொள்றாங்க.
Right, okay. இப்போ ஐயா வந்துட்டு படுத்த படுக்கையில் இருக்கும்போது நீங்க என்னெல்லாம் வந்து பண்ணீங்க? உங்களோட மனநிலைகள் எப்படி இருந்துச்சு?
என்ன இந்த கட்டத்துல இல்லை, நீங்க அந்த கட்டத்துல நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அப்பாவை நான் வீடியோ கால்ல நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அவர் அந்த கட்டத்துல ஆனா ஒன்று தைரியம் இருந்தது, ஆண்டவர் படைச்சவர் ஒருவர் இருக்கும் வரைக்கும் நான் அவரை அப்படித்தான் பார்த்து கொண்டேன். கேளுங்க, அவர்கிட்டயே கேட்டுக்கிறேங்க, வேற எந்த ஒரு குறைவும் இல்லை.
ம்.
ஆக ஒன்று தான் இப்பயும் இப்போ கோவமா தான் பேசுவேன். உனக்கு டொய்லெட் மட்டும் கழுவலைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பெம்பலா கதைப்போம்.
ஆஹா.
ஓ நான் சொல்லுவேன், உனக்கு டொய்லெட் மட்டும் தான் கழுவலை, மற்றபடி எல்லாம் செஞ்சிருக்கிறேன்னு கேளுங்க சொல்லுவேன். அப்புறம் தான் பேசுவேன்.
ஆ.
அது மாதிரி எல்லாம் அவருக்கு ஏற்றவாறு அந்தந்த காரியங்கள் நான் அப்படித்தான் செய்து வச்சுக்கிட்டேன்.
சரி.
என்ன யாரும் பார்க்கல வைக்கலன்னு குறை சொல்றதுக்கு இயலாது. ஏன்னா நான் மனைவி, ஆனா மனைவிக்குத்தான் முழு பொறுப்பும் இருக்குது.
ம். பிறப்பு இருக்கு. Right, okay. உங்களோட சொந்த இடம் வந்து
நாங்கள் மல்சிரிபுரம் மல்சிரிபுரம் நாங்கள் அங்கதான் பிறந்து வளர்ந்தது, ஒரு தோட்டத்துல
என்ன எங்க இருக்கு? தோட்டம் மலையகத்துல.
மலையகம்.
மயில்சிலிப்புனா இந்த மாவட்டம் அது?
இந்த மல்சிரிபுரம் மாத்தலை அந்த கரங்காலி தோட்டம் என்று சொல்லி அங்க பிறந்து நாங்கள் இடையில அப்பாண்ட தொழில் பிரச்சனையா மெல்சிரிபுரம் ஃபார்முக்கு போனோம், ராகதர கோய்ப்புலன்னு சொல்லி.
ஆஹா. ஆ. ஆ.
இப்போ அங்கே இருந்து நான் ஒரு அரசாங்க வேலை நான் செய்து, இவங்களோட அம்மா உங்களுக்கு வீட்டுக்கு தான் வேலைக்கு வேணும், உங்களுக்கு வெளியில வேலைக்கு போகக்கூடாது.
ஆ. ம். ஆ. அரசாங்க வேலை என்ன வேலை செய்தீங்க?
நாங்களும் ஃபார்ம்ல இப்போ இப்போ இருக்குது இரண்டமடை சந்தி
ஆ. ஆ, ஓ, விவசாய இதா?
திணைக்களம் அது.
ஆ. ஆஹா.
அப்போ அப்படிதான் நாங்கள் வந்தது.
ஆ.
அப்போ அப்படி வந்து அதில் நின்று பிடிச்சவங்க நின்று பிடிச்சிட்டாங்க, நாங்கள் விட்டுட்டு வேலையை விட்டுட்டு இப்படி இருக்கிறோம்.
இங்க இருக்கு.
ஓகே, இப்போ இந்த கடை போட்டு வந்து இங்கே போட்ட எவ்வளோ காலம் இது?
இது யுத்தம் முடிஞ்சு வந்தப்போ நாங்கள் ஒரு சின்ன கொட்டில் ஒன்று போட்டிருந்தோம். சின்ன த தந்தாங்க தப்பா, அதால ஒரு சின்ன கொட்டில் போட்டோம்.
ம்.
அதுல இருந்து ஆரம்பிச்ச கடை தான் இது.
கடை தான். ஐயாட சொந்த இடம் அது.
அவர்தையும் அவருடைய சொந்த இடம் எனக்கு தெரியாது.
ம்.
அவரை வந்து திருவையாறு திருவையாறு கணாம்பி கோயில் அடி என்று சொன்னா அதுக்குள்ளத்தான் ஒரு காணியில் அவங்க வந்திருந்தாங்க.
ஆ ஆ ம்.
அப்படி வேற ஒரு புரோக்கர் மூலமா தான் இவர் எங்களுக்கு பேசு.
அப்போ பேசினது. இப்போ உங்களோட அம்மா அப்பா அவங்களோட அம்மா அப்பா எல்லாம் எங்க இப்போ?
எங்கட அம்மா யுத்தத்துல செத்துட்டாங்க.
எங்க வச்சு?
ஆஹ் ஆச்சி தோட்டம்.
ஆஹா.
அதே இந்த அம்மா அப்பா அதுக்கு முதலே செத்துட்டாங்க.
ஆஹா.
அவங்கள நாங்களும் அந்த குறிய எங்கள் சிறு வயது தானே. இப்போ அந்த இவங்க சாகைக்குள்ள எங்கட மூத்தவளுக்கு ஒரு அஞ்சு வயது அப்பமே அவங்கள செத்துட்டாங்க.
ம். ஆஹா. ஆ.
அதனால அவங்களோட பெருசா தொடர்பு இல்லை.
இல்லை,
அவங்களும் திக்கு திக்கா ஒவ்வொரு பகுதியில இருக்கிறாங்க.
இதுக்கு அவங்களோட சகோதரங்க.
ம்
ஓகே, இப்போ உங்கள்ட்ட பேசுகிறத தாண்டி ஐயாட்ட ஒரு சில விஷயங்களை வந்து பேசணும், அவர்கிட்ட பேசுவேன்.
ம் ம் கேளுங்க. ஆனால் கதை விளக்கம் வராது, கேளுங்க, உன்னிப்பா கேளுங்க.
ஆ. வணக்கம் ஐயா. ஓகே, உங்களோட வைஃபும் வந்து இப்போ பேசும்போது சொல்லியிருந்தாவோ அந்த மனைவி அமைவதெல்லாம் வரம் என்று சொல்லி சொல்லியிருந்தாவோ. உங்களோட மனைவி கிடைச்சது உங்களுக்கு வரமா இல்லை ஏண்டாப்பா கல்யாணம் கட்டுற முடியும் யோசிக்கிறீங்களா?
ஆமாம், அது
ஆ, இப்போ மனைவி எப்படி பார்த்துக்கொள்றா உங்களை?
நல்லா, அது எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா பார்த்துக்கொள்றாங்க. அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்கள் ஏழாத ஏழாம இருந்த கட்டத்துல எல்லாம் வந்துட்டு என்னென்ன உதவியெல்லாம் செய்தா உங்களுக்கு?
எல்லாம் உடுப்பு கழுவி குளிப்பாட்டி எல்லாம் இங்கே அதான்
ம்
சாப்பாடு தீட்டினது எல்லாம்.
ம். அப்போ அந்த டைம் உங்களோட பிள்ளைகள் வந்து பார்க்குறவங்களா?
ஓ, பெரிய மூத்தவன் பாப்பா, மற்ற ரெண்டாவது பார்க்கணும்.
ம்.
அவன் எதையும் செய்து கூட கொடுப்பான்.
ம்.
மூத்தவன் ரெண்டாவது செய்து கூட கொடுப்பான்.
ம். உங்களோட வைஃப் அந்த டைம்ல உங்களோட வைஃப் உங்கள்கிட்ட தனியாக வந்து என்னெல்லாம் பேசுவா?
என்னதை கதை நல்லா எனக்கு அந்த நேரம் சரியாக கதைக்கவே மேலாது.
ம்.
வந்து உட்காந்து காய்ச்சி கொண்டு இருப்பான். எனக்கு சரியாக விளங்காது எனக்கு அந்த நேரம்.
சரி. என்னோட சொன்னா வந்து நீங்கள் நல்ல தொழில் செய்து நல்லா சம்பாதிச்சு நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்து நீங்கள் சடன் வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு உங்களால் எதுவுமே செய்யலாமல் இருந்திருக்கும்.
ஓ ஓ ஓ இது
இப்போ அந்த ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
அந்த அது பார்த்தா அந்த வார்த்தை வந்தால் ஒன்றும் செய்யலாது.
ம்.
அது இப்போ தான் கஷ்டம் வந்தது.
ம்.
இந்த கடையை வச்சு தான் அவங்க செஞ்சுருக்காங்க.
ம்.
அதுதான் தொழில், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை. இப்போ தொழில் செய்தவங்களுக்குலாம் வந்து இப்போ சும்மா இருக்கிற வெட்டியை வந்து இருக்கும்போது வந்து ஒரு மாயா இருக்கும், விசர அலுப்பா இருக்கும்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஓ, அப்படி அப்படிதான் இருக்குன்னு ஒன்றும் செய்யலாம் இருக்குது.
அப்போ எப்படி இருக்கு இப்போ?
சும்மா வீட்டில் உட்காந்துருக்கிறது பெரிய விசாரம் தான் இருக்கும். முன்னா சைக்கிளில் மறுபடியும் பெரிய அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது செய்கிறது.
ஆ.
இப்போ ஒன்றும் இல்லை தானே. இப்போ அதனால வீட்டில் இருந்தாலும் பெரிய விசாரம் தான் உட்காந்து இருக்கிறது.
ம். ம். அப்போ இப்போ எப்படி பொழுது போகிற? அப்போ அவ அந்த வேலைகளை செய்துட்டு நீங்கள் திண்ணையில் அப்படி இருக்கிற அப்படியே பொழுது போகிற?
ஓ, சும்மா போய் சுற்றி இருக்கிறது, வேறு ஒன்றும் செய்யறதில்லை.
ம். செய்கிறது.
எல்லாமே அவங்க தான் செய்கிறாங்க, நான் ஒன்றும் செய்கிறது. நான் போய் இருக்கவும்.
செய்வார். மம்பட்டியை தூக்கி கொண்டு போய் செய்கிற அது கண்டு வலிக்குது.
ம் சரி.
செஞ்சால் இந்த இந்த பக்கம் குத்தும், இந்த பக்கம் வீங்கிடும், இந்த கை ஒன்று இயலாது. இந்த நாடி அந்த முள்ள நீர் எடுத்து பாடு குஞ்சு குஞ்சு விட்டு வேலை செய்யலாம். வேலை செய்யாக்க ஊசி ஊத்தாமல் குத்தும் இடுப்பெல்லாம்.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இந்த தொழிலெல்லாம் வந்து செய்கிறதுக்கு இங்கே பழகி கொண்டீங்க, கேண்டீன் வைக்கிறது இந்த
நான் முன்ன கடையில் வேலை செஞ்சேன்.
நீங்கள் வேலை செய்தது? ஆஹா, எத்தனை வயசு வரைக்கும் வேலை செய்தீங்க?
நான் கடையில் வேலை செய்யும் போது ப ஒரு பதினெட்டு வயசு.
ம்.
அதுலேருந்து நிறைய கடை வேலை தான், கிச்சன் வேலை.
இப்போ அதுலேருந்து பிறகு நீங்களா முதலாளியான மட்டும் நீங்களா கடை வச்சுட்டீங்க?
அது பாடு நான் சின்ன சின்ன தொழிலை செஞ்சு அப்படியே இப்போ பழைய இதை செய்தது.
ம் ம் ரைட், ஓகே. இப்போ அதாவது நீங்கள் முதல்ல வந்து மனைவியை கண் கலங்காமல் வந்து பார்த்துருந்துப்பீங்க.
ஆ
இப்போ உங்களாலே இயலாது. இப்போ உங்களை கண் கலங்காமல் பார்த்துக்கொள்கிறாங்களா?
ஓ, பார்த்து விட்றோம்.
உண்மையா?
ஓ,
இப்போ இப்போ நீங்கள் உண்மையை சொன்னால் தான் தெரியும். அப்படி பார்த்துக்கொள்கிறாங்க இல்லையா?
இல்லை இல்லை, அவங்க ஒன்றும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க.
ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ம். இப்போ நீங்கள் கேட்குற சாப்பாடு சமைச்சு தருவாங்களா, இல்லை அவங்க இந்தாங்க இதை சமைச்சு தருவாங்க, விருப்பம் நான் சாப்பிடுங்களா இல்லாட்டி சாப்பிட வேணாம் அந்த
இல்லை, வெறும் விரும்பின கேட்டால் செய்து தருவாங்க.
அப்போ ஒன்று பேசி ஒன்றுமே செய்யறது இல்லை, எல்லாம் செய்து தராங்க.
இல்லை, ஆ,
சொல்லுங்க, பேசுவாங்க, சாப்பிடாது பேசுவாங்க, சொல்லுங்க,
ஆ
சாப்பிட போன பேசுவாங்க தானே.
பேசுவாங்க.
ஆ
சாப்பிட்டா உயிர் வாழுங்க. நாங்கள் கஷ்டப்படுறவங்க தெரியத்தானே.
அது சரி, ரைட். கடை வேலைகள்லாம் வந்து ஃபுல்லாக அம்மா தான் பார்த்துக்கொள்கிறாங்களா?
ஓ, அம்மா தான், ஓ, எல்லாம் அம்மா தான்.
கணக்கு வழக்கெல்லாம் வந்து அவங்க தான் பார்த்துக்கொள்றாங்க. ரைட், ஓகே. அந்த வந்து சொன்னா எதுவுமே வந்து யோசிக்காதீங்க. இருக்கும் வரைக்கும் இந்த ஒரு வயசில் நீங்கள் தனிமையாக இருக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து துணையாக வந்து இருக்கிறீங்க, அது ஒரு பெரிய விஷயம். ஆஹ் அந்த வகையில் வந்துட்டு இப்போ நீங்களா டிரெக்டாக அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு உதவி கேட்கல, அதாவது இவங்களா வந்து கேட்கல, இங்கே இருக்கிற ஒரு அண்ணா தான் வந்து இவங்க இப்படி ஒரு நிலவரத்தில் இருக்காங்க தம்பி, இந்த ஒரு உதவிகள் வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கமே தான் நாங்கள் வந்து விசாரிச்சிருந்தோம் நிறைய விஷயங்களை. ஸோ அதுக்கமே அவங்க கேட்ட அந்த ஒரு வாழ்வாதார உதவியை தான் வந்து நாங்கள் பண்ணி கொடுக்க அப்புறம் மோட வந்து பேசுவோம். ஓகே ஓகே மேம். இப்போ இந்த கடையால் வந்து உங்களுக்கு எவ்வளோ செலவு, எவ்வளோ வரவுகள் வந்து எப்படி அது?
அப்போ நாங்கள் அதில் வர செலவு எனக்கு பார்க்க தெரியாது. ஏன்னு கேளுங்கப்பா, நாங்கள் அதில் வியாபாரம் செய்தால் சாப்பிடணும், எங்களோட மருந்து செலவு பார்க்கணும்.
ம் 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 ம்
இப்போ நாங்கள் லோனுகள் எடுத்திருக்கோம். ஒரு அப்பா வருத்தமாக கிடக்கைக்குள்ள வருத்தமாக வர முதல்ல வாழ்வாதாரம் ரெண்டு லட்சம் எடுத்திருக்கேன், எல்ஓசி ரெண்டு லட்சம் எடுத்திருக்கேன்.
ம் ம்
என்னடா நான் பழைய ஆள், எனக்கு ஒரு கதையும் இல்லாமல் தருவாங்க.
ம் ம் ம்
அப்படி நிறைய லோனுகள் எடுத்திருக்கேன்.
ம்
இப்போ அதுகளில் சேமிச்சு முட்டை சேமிச்சு ஏண்டா ரோட் வாசல்ல வந்து இது வரைக்கும் அதான் எல்லாரும் பெண்ணை வச்சுத்தான் மற்றவங்களுக்கு உதாரணம் காட்டுவாங்க.
ம் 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 ம்
இந்த மனுஷி மனுஷன் வருத்தமாக கிடந்தாலும் இந்த லோன் விஷயத்துல நேர்மையா கட்டுது சொல்லுவேன், தம்பி இந்த கிழமை நான் கொடுக்குறதுக்கு இல்லையப்பா, அடுத்த கிழமை வாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம் ம் ம்
அதனால நான் நிறைய அந்த விஷயங்கள்ல அப்பா நிறைய நகைகள் எல்லாம் இருந்தது.
ம்
எனக்கு ரெண்டரை வருஷமும் சாமா விலைவாசிகள், பஸ் செலவுகள் இப்படி எல்லாம் பார்க்கல நிறைய நகைகள் எல்லாம் எல்லாம் பேங்க்ல இருக்கு.
ம் ம்
எல்ஓசி பேங்கு,
ம்
இலங்கை வங்கி இப்படி இருக்குது. அப்படியே வச்சுட்டோம். அதெல்லாம் போனா போட்டோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. நாங்கள் நல்லா இருந்தா எங்களால உழைக்க இயலும்.
உழைக்கலாம். அப்ப இப்போ கொஞ்சம் மிகிதம் பிடிக்கலாம இருக்கா?
ஏன்னா உழை
அப்படி என்ன?
என்னப்பா
அதாவது இந்த இந்த வருவாயில வந்துட்டு கொஞ்சம் மிகிதம் பிடிக்கலாம இருக்கு.
மிச்சம் பிடிக்கிறேன்னாப்பா, நாங்கள் இந்த லோன் கட்டணும், சாப்பிடணும், சகலதும் இதுக்குள்ள தானேப்பா உள்வாங்கணும்.
ம். இதுக்குள்ளே சரி. அப்ப அப்படியே அந்த ஒரு வாழ்க்கை சுத்தி கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கு.
ஆஹ் அப்படி உள்வாங்குறோம். அடுத்தவர்கிட்ட போயிட்டு வெளியில இறங்கி நாங்கள் அட்டி முருகு இல்லாத படிக்கு எங்கள்ட வாழ்வு போய்கொண்டிருக்கோம்.
வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இப்போ இவ்வளவு சகல இந்த தொழில்களும் வந்துட்டு நீங்களா பழகினீங்களா? இல்ல திருமணம் பண்ணதுக்கு பிறகு ஐயா வந்து சொல்லி தந்தார்?
எனக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு நான் ஒரு அரச ஜொப்காரர், அப்படி போய் வேலை செஞ்சு இவங்கனால வேலையும் இல்லைன்றது சும்மா ஒரு பகுதியில் வெளியில வேலைக்கு போனோம்.
ம். ம். ம்.
வயல்கள் புல்லு பிடுங்க அப்படியெல்லாம் வேலைக்கு போனோம்.
ஆ.
பேருந்து இப்போ இடம் பேர்ந்து வந்த அப்புறம் எங்களுக்கு ஒரு தனியாக ஒரு சின்ன கடை செய்யணும் அந்த மாதிரி ஒரு சின்ன போட்டு உடனே அந்த நேரம் நல்லா தொழில் செய்தார்.
ம். ஆ. ம்.
கொத்து போடுவார்.
ம்.
அவரெல்லாம் கொத்து போட்டால் நீங்கள் சாப்பிட்டு பார்க்க மாட்டீங்க.
ஆ. சரி. அ.
கொத்து போடுவார், மிக்சர் போடுவார், மரவள்ளி கிழங்கு பொரியல் அவரால் கற்றுக்கொண்டதான் நான்.
ம். ம். ஆ அவரு சொல்லி தந்தது இருந்துச்சு.
ஓ சொல்லி தந்து
இப்போ கதைச்சு கொண்டிருக்கவங்கள நேரம் பேரை கேட்காம விட்டுட்டோம் பாத்தீங்களா? உங்கள்ட்ட பேர் என்ன? அவர்கிட்ட பேர் என்ன?
அவருக்கு சிலம்பரம் சுப்பிரமணியம், எனக்கு சிலம் சுப்பிரமணியம் மாரியம்மா.
ம். மாரியம்மா.
ம் மாரியம்மா.
சுப்பிரமணியம் மாரியம்மா. இப்போ வளவுக்குள்ள வந்து என்னென்ன பயிர் இதெல்லாம் வந்து செய்றீங்க?
வளவுக்குள்ள நான் கிடங்கு கொத்தி கொடுப்பேன்.
ம்.
சென்னையில் அப்பா அதுக்குள்ள வந்து மரவள்ளி தடிகள் போட்டு இந்த பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் எங்கட வாழ்வாதாரத்துக்குண்டு கொஞ்சம் மரவள்ளி வச்சிருக்கோம்.
ம். ஆ.
பின் நாங்கள் செய்வோம்.
அது வச்சு நீங்களே அறுவடை செய்து நீங்களே தான் சீவல் அப்படி செய்கிற.
எங்களுக்கு இதில் வந்தால் எங்களுக்கு லாபம் லாபம் வெளியில இப்போ நூற்றி ஐம்பது ரூபா போகுது கிழங்கு.
ஆ. லாபம் வெளியில் பண்ணுறதை விட. ஆ. ம்.
எங்கட கிழங்கு இருந்தால் எங்களுக்கு என்ன தானே வாங்குறோம். அப்போ தும்பிக்கையான்றவர் அவங்க ஒரு கேன் என்ன எங்களுக்கு தேவையான சாமான் பறிச்சுட்டு போவாங்க.
அது சரி. ம். ஆ.
நாங்கள் இதுகளை போட்டு இப்போ நூறு கிராம் நூறுரூவா மிக்சர் கொண்டாந்து அவர்கிட்ட சொரிய நான் ஜூஸ் பொடியன் வருவாங்க, அவங்கள்ட்ட நான் கிலோ கணக்கு எடுக்கிறது.
ஆ ஆ. ம். ம்ஹும்.
அப்போ அது நூறுரூவா விற்கல, எங்கட மரவள்ளி பொரியல் நூறுரூவா விற்கலாம் தானே, நூறு கிராம் நூறுரூவா விற்கணும் அப்படியாண்டு விரும்பி வேண்டுவாங்க.
விற்கலாம். ம். விற்கலாம். வேண்டாம். Okay right. அப்போ அப்படியே வாழ்க்கையை கொண்டு நடத்தி கொண்டு இருக்கிறீங்க. இப்போ நாங்கள் வந்து என்ன ஒரு உதவி செய்து தரோம்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க? என்ன ஒரு உதவி உங்களுக்கு தேவை?
எங்களுக்கு கடையை ஒரு வாழ்வாதாரத்துக்குரிய மாதிரி செய்தால் நாங்கள் அதில்
அதில் வாழ்ந்துருவீங்க. ரைட். இப்போ முதற்கட்டமாக வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை வந்து பண்ணி தரோம். அதை வச்சுக்கொண்டு உங்களால் எப்படி மேலுக்கு வர முடியுமோ அதை வந்து பண்ணுங்க. அந்த அடுத்த கட்டமாக ஏதாச்சும் யாராச்சும் ஏதாச்சும் உதவிகளை பண்ணாங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து ஒப்படைப்போம். சரிங்களா?
ஆ
ஓகே. இப்போ இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, இதை எண்ணி பாருங்க எவ்வளோன்னு சொல்லி.
எழுபதனாயிரம் ரூபா.
எழுபதாயிரம் இருக்குது. எழுபதாயிரத்துக்கு வந்து எவ்வளோக்கு என்ன சாமான் இல்லாமல் வேண்டி போட்டு உங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியுமோ அதை வந்து செய்யுங்க. அடுத்த வாட்டி நாங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பார்ப்போம் எப்படி இருக்குது கடை அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இப்போ இதுதான் இப்போ முதற்கட்டமாக அவர் செய்யக்கூடிய உதவின்றதுனால எங்களால் வந்து செய்யக்கூடிய இதுதான். இப்போ இந்த ஒரு உதவி கூட நாங்கள் பண்ணையில் உண்மையில வந்து வெளிநாடுகளில் இருக்கிறவங்க தான் பண்ணுறவங்க. அது யார் பண்ணாங்கன்றதை நான் சொல்கிறேன்.
சூரியசிங்கம் தங்கராஜசிங்கம், அதாவது கனடா மொன்றியலில் இருக்கிறவங்க, தனது மகள் கஜனி அவங்களோட இருபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்காகவும் மற்றும் பூரணி அவங்களோட இருபத்தி மூணாவது பிறந்த நாளுக்காக வேண்டி, கம்ஜினி அவங்களோட இருபதாவது பிறந்த நாளுக்காக வேண்டி மற்றும் மகன் ஜனந்தன் அவங்களோட பதினேழாவது பிறந்த நாளுக்காக வேண்டி, அதாவது அவங்களோட பிள்ளைகளோட அந்த பிறந்த தினத்திற்காக வேண்டி வந்து ஒரு தொகை பணம் அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒரு குடும்பங்களுக்கு செய்து மிகிதம் இருந்த ஒரு தொகை பணத்தை வந்து உங்களோட கையில் ஒப்படைச்சிருந்தோம், இந்த ஒரு எழுபதாயிரம். ஸோ அந்த அவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போறீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு சொல்லலாம்.
எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்தை கொடுத்து உதவி செய்த அவங்கள், அந்த வெளிநாடுகளில் இருக்கிற அவங்களுக்கு எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட சிறு கடையை நாங்கள் ஊக்குவித்து அவங்கனால நாங்கள் வாழ்கிறது ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்கிறோம்.
ஓகேம்மா, அப்படியே வந்து எங்களோட சார்பிலும் வந்து அந்த பிறந்த தினத்தை கொண்டாடுற அவங்களோட பிள்ளைகள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் அதே மாதிரி நன்றிகளையும் வந்து சொல்லிக்கொள்கிறோம். நான் ஒரு விஷயத்த நீங்கள் பேசும்போது நோட் பண்ணேன், அவர் பேசும்போது உங்களை அம்மான்னு சொல்கிறார், நீங்கள் பேசும்போது அப்பான்னு சொல்கிறார், அப்படி தான் சொல்கிறது.
நாங்கள் அப்பா இல்லை
இப்போ பேர் அப்படி இப்படியெல்லாம் சொல்லி கூப்பிடுறது. அவ மாறி அவர் மாறிய மாட்டெல்லாம் கூப்பிடல, நீங்கள் சுப்பிரமணியம் மட்டும் கூப்பிடல,
இல்லை கூப்பிட மாட்டாங்க. இல்லை அப்படியெல்லாம் கூப்பிட மாட்டோம். அப்பான்னு அம்மா அந்த சரி.
அப்பா அம்மா அப்படிதான் சொல்கிறது. ஓகே, நல்லது. உண்மையில வந்து இப்படி இருங்க, நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இது. ஓகே, இந்த ஒரு வீடியோ பார்த்து பாட்டிங்களுக்கான மேலதிகமான ஒரு உதவி பண்ண போறீங்க அப்படி சொன்னால் உங்களோட டிஸ்பிளேல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உதவி வந்து பண்ணிக்கலாம். ஓகே, அந்த அதை தாண்டி இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.